பட்டாணி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். பட்டாணி சாதம் செய்யறதுக்கு நான் ஒரு டம்ளர் ஜீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேங்க. இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. பட்டாணி சாதத்துக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாங்களா? ஒரு கொத்தமல்லி கொத்தமல்லி இலை, புதினா இலை, ஒரே ஒரு வரமிளகாய், பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து கொடமிளகாய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி, அப்புறம் அந்த மசாலா சாமான்களாக ஏலக்காய், கிராம்பு, பட்டை, நாலு அஞ்சு முந்திரி, அப்புறம் ஸ்டாரு ஸ்டார் கொஞ்சம் ஒரு பாதி ஸ்டார் இருந்தால் போதுங்க இதில். அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு பத்து, அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த சாதத்துக்கு ஒரு மசாலா மாதிரி அரைக்கணுங்க. அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாங்களா? இப்போ இது இதுங்க இந்த ப கருவை க சாரி ப பச்சை பச்சை மிளகாய், வரமிளகாய், கொத்தமல்லி தழை, புதினா, இது அப்புறம் இந்த இது இந்த பொருள், இந்த ரெண்டு பொருள் மட்டும் ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையானதுங்க. இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா போட்டுக்கலாங்க. இதை மட்டும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. சாரி, பட்டாணி சாதம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும், அதனால் எனக்கு பிரியாணின்னு வந்துருச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயிட்டும். நீங்கள் என்ன மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிக்கிச்சுங்க. இப்போ ஜீரகம் மிளகும் போட்டுக்கலாம். ஜீரகம் மிளகும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை வாங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பேஸ்ட் இருந்தாலும் போட்டுக்கங்க, தட்டியும் போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இது கூட உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி பட் உருளைக்கிழங்குலாம் வதங்கிடுச்சுங்க. பட்டாணி போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிக்கிச்சுங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா மசாலா, அதை போட்டுக்கலாங்க.
மசாலா போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. பெரட்டினதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ, பவுல்லையோ இல்லை உலக்கில் எடுத்தாலும் எதில் எடுத்தாலும் சரிங்க, அதில் நான் வந்து பாசுமதி அரிசி போ சீரக சம்பா அரிசி தாங்க போட்டிருக்கிறேன். நீங்கள் பாசுமதி அரிசி போட்டால் அதுக்கு வேறு அளவு. நான் வந்து சீரக சம்பா போட்டிருக்கிறேன். சீரக சம்பாவுக்கு ஒன்றுக்கு ஒன்றரைங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். இதில் நல்லா கொ கொதி வந்துச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் நம்ம நெய் போட்டு இதை மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வந்தோன்னே நிறுத்திடலாங்க. ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. விசில் அடங்கிருச்சு. நம்ம அதை எடுத்து பார்க்கலாங்க. சாப்பாடு குக்கர்லேருந்து வந்தால் இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஒன்றோடு ஒன்றும் உதிரி உதிரியாக எங்கேயுமே அடி பிடிக்காம சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஆவி பறக்க பட்டாணி சாதம் செமையாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, கட்டாயம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பிரியாணி அரிசியில் தான் செய்யணுங்கிறது இல்லை, நம்ம சாப்பாட்டு அரிசியில கூட செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். புதுசாக செய்கிறீங்களா இருந்தால் இந்த அளவு மட்டுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்படி சொன்னால் அதே அளவுகளோடு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.